ரொம்ப சோர்ந்து போய் கடற்கரையில் போய் படுத்து கிடந்திருக்கான். நிறைய பெட்டியை அடிக்கிருந்திருக்கு. அதை எந்த கப்பல்ல இருந்து இறக்கி வச்சு பண்ணான்னு தெரியல. ஏ சும்மா தானே படுத்து கிடக்கிறோம்னு அந்த பெட்டியை திறந்து அதுல இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து கடலுக்கு போட்டே இருந்திருக்கான். விடிய போகுது. விடிய முன்பது எல்லா கல்லையும் போட்டான் கடலுக்குள்ள. கடைசியா ஒரு கல் இருக்கு. என்னதான்டா கடலுக்குள்ள வீசிக்கிட்டு இருக்கோம்னா அவ்வளவு வைரம். இந்த பரதேசி பையன் உள்ள ராத்திரி பூரா வைரத்தை கடலுக்குள்ள போட்டு இருந்திருக்கு. அப்படித்தான் நமக்கு வைரம் எது மண்ணாங்கட்டின்னு தெரியாம சுத்திட்டு இருக்கிறோம். இந்த வைரங்க பூரா வீதியில நின்று கத்திக்கிட்டு இருக்கு, மண்ணாங்கட்டி மேல இருக்கு.
முத முதல்ல கனடால கைது பண்ணி புறங்கையில விலங்க போட்டு கூட்டிட்டு போனேன். நூறு கிலோமீட்டருக்கு ஓடிட்டு இருந்தேன். ஹரி ஓகே ஹரி ஓகே, புறங்கையில விலங்க போட்டு என்ன ஓகே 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 என்ன. சரி போனேன். போய் அங்க நின்னுட்டு அவன் பார்த்தான். என்னை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு ஒரு மொழிபெயர்ப்பாளரை கூட்டி வந்து. ஏன் எதுக்கு எனக்கு இங்கிலீஷ், எதுக்கு அமெரிக்கால கைது பண்ணான்? என்னை கைது பண்ணவனே அங்க உட்கார்ந்திருக்கான். கைது பண்ணவனே கைது பண்ண உடனே ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பாளர் அங்க இருக்கான். என்ன மாதிரி பேசிக்கிட்டோங்கிற, உன்னுடைய கட்சி கொள்கை என்ன? கொள்கை சொன்னா கட்சியில சேர்ந்துக்கிறீங்களா? நான் யாரு? இன் ஃபியூச்சர் நீ ஸ்ரீலங்காவோட ஃபைட் பண்ணுவியா? ஸ்ரீலங்காவோட நான் சண்டை போடுறதுக்கு என்னை நீ கைது பண்ணி வச்சிருக்க என்ன சம்பந்தம்? என்னை திருப்பி அனுப்புறதுன்னு அனுப்பிட்டேன். அனுப்பிடு, பல்லு விளக்காம குளிக்காம உட்காந்துருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, திருப்பி அனுப்புறேன். நோ நோ நிறைய ஃபார்மாலிட்டிஸ். என்னடா ஃபார்மாலிட்டிஸ் போறா? அவன் அவன் ஒரே கணக்குல இருந்தான். இந்தியாவுக்கு போகாத, உன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நீ இங்கே இருந்து உனக்கு குடியுரிமை தாரம்னு. இங்கிருந்து எனக்கு என்ன வேலை இருக்கு? என்னை அனுப்பு.
ஒரு வயசான திருட்டு பையன் அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களவாண்டு வருவான். காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது, சட்டப்பையில் இருக்கிறது, டவுசருக்குள்ள இருக்கிற பையில இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டு வருவான். கடியாரம், மோதிரம், சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான். கழட்டி போட்டு போ அப்படின்றவான். போகும்போது சனியம் முடிச்சவன் கர்மம் முடிச்சவன், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவ, நீ உருப்படுவியா, இப்படியே சனம் திட்டம். கடைசியா வயசாகி போச்சு, சா கிடந்தான். மகனை கூப்பிட்டான். மகனே, இந்த ஊரும் நான் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமா பேசுது, கெட்டவங்குது, எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடறா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு. மகன் பண்ணான். என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ள திருட போனான். திருட போகும்போது சங்கிலிய பறிச்சான், மோதிரத்தை பறிச்சான், கடிகாரத்தை பறிச்சான், கால் செருப்பையும் பறிச்சான், கடைசியா சட்டப்பையில இருந்த பணத்தையும் பறிச்சான். கடைசியா என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கலட்டினான். அவன் போறான்ல, எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான்ல, போட்டிருக்க டவுசரோட போறேன் பேசிட்டு போறான். இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன்னு.
இது கோயில் பட்டி கூட்டத்தை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் சவப்பெட்டி மாதிரி இல்லை தோணுது. நீ இப்படிலாம் முறிக்க சொல்லிட்டா போற போது அஞ்சாறு பேரை கொண்டுட்டு போயிருவேன்டா, பேசாம இருடா, நானே வெறி கொண்டு இருக்கேன், நீ வேற ஏத்தி விடாத. ஏண்டா மொத்த சமாதியே உடைப்பேங்கிறேன், பேனா ஏமாத்திர முடியாதுடா. ஏடா நான் உடைக்க போறதில்ல, நான் இருப்பேன், உடைக்க போறது நீ தான். நீ வந்து வண்டியில் ஏறி உடைப்ப, உடைக்கும் போது உடைக்கிறாங்கன்னு நான் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடும் போது பதினஞ்சு பேரை சுட்டியில, நீ வா, நான் உடைக்கும் போது கொஞ்சம் போராடு பார்ப்போம். நீ என்ன செய்தியோ ராஜா, அதை நானும் செய்வேன். நீ என்ன சட்டம் தன் கடமையை செய்யும். என்ன கேட்பாங்க, என்ன சட்டம் தன் கடமையை செய்யும்?
You know I'm mobbing with the D R E.
படம் வந்திருக்கு, ஒரு படம் நெஞ்சுக்கு நீதினு ஒரு படம். அதே எங்க ஐயா நேரு வந்து இதை இந்தியில எடுத்தா பிரமாதம்னா அது இந்தியில இருந்து இங்க எடுக்கப்பட்டிருக்கு. ஆர்டிகல் பிப்டிங்கிற படத்தை தான் அது ஐயாவுக்கு தெரியல. அமைச்சர் இங்க பாத்தீங்கன்னா எங்க ஐயா எம்ஆர் கே பன்னீர்செல்வம், அவர் பையன் கதிரவன் எல்லாம் படத்துக்கு இலவசமா அனுமதி கொடுத்துட்டு வரும்போது வாசல்ல பிரியாணி அவன் சொல்றான் அப்படி இருந்தும் கூட்டம் இல்லைன்ட்டு. அது அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப என்னன்னா அந்த படத்தை வந்து பாக்குறது அமைச்சர் பார்க்கணும், மாமன்ற உறுப்பினர் பார்க்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பார்க்கணும், பாராளுமன்ற பார்த்து சுட்டு செய்தியில, அதாவது அது என்னது ட்விட்டர்ல போடணும். பிரமாதம் படம் பின்னிருச்சு. ஒருத்தர்ல அவர் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நினைக்கிறேன் கிட்ட செந்திலா, பெரியாரை நான் வந்து பார்த்ததில்லை, ஆனா காக்கி சட்டையில உதயநிதி அவர்களை பார்த்த பிறகு அப்படியே மெய்சல் பெரியாரை பார்த்த மாதிரி இருக்கு. பெரியாருக்கு வந்த சோதனை. எவ்வளவு மகத்தான மக்கள் பணின்னு பாருங்க. இதுதான் திராவிட மாடல். தெரிஞ்சுக்கிட்டு அது
தம்பி உதயநிதி வருவார். எப்படி முதலமைச்சரான பத்தியில மோடியை கண்டா படுத்துருவார், அமித்ஷா கண்டா படுத்துருவார், அம்மா சசிகலா கண்டால் முட்டிக்கால் போட்டு படுத்துருவார். அவர் படுக்கிறதுலயே குறியா இருக்கு பாருங்க. ஒரு மனிதன் அவர் ஒரு பெரியவர், ஒரு அப்பா வயதை ஒத்தவரை போயிட்டு படுத்துருவாரு படுத்துருவாரு படுத்துருவாரு. படுக்க உனக்கு ஆசையா இருந்தா எங்க போய் படுப்பா, பெரிய மனுஷங்க விளையாட்டு, இதுல எது குறுக்க ஒரு கோடி வேற. முட்டி போட்டார், தவழ்ந்து வந்தார். இந்த தாத்தா மட்டும் என்ன போட்டார்? முட்டையா போட்டார். அவர் என்ன பண்ணார்? பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை உருவாக்கிய கட்சி. அவர் கோட்பாடு கொள்கை இருந்து ஒரு கெடுவாய்ப்பு தமிழ் பேரினத்திற்கு. இவர்களைப் போல பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு ஆளுகிற வாய்ப்பு அந்த மகனுக்கு இருந்திருந்தால் இந்த நாடு எவ்வளவோ உயரத்திற்கு வளர். ஒரு கெடுவாய்ப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கி அறுபத்தி ஏழு ஆட்சியப்படி ஒன்றரை ஆண்டுகளை இறந்து போய் அதுக்கப்புறம் ஒரு கொடுந்துயரம். ஐயா பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆட்சியில ஒரே ஒரு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வருது, பொதுப்பணித்துறை அமைச்சர் மேல. யாரா இருக்கும் நீ நினைக்கிற? Same blood. அண்ணா இறந்துட்டாரு, யார் மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்ததோ அவர் கையிலேயே நாடும் அதிகாரம் போயிடுச்சு, நாடு நாசமா போயிடுச்சு. That's all your honour. இந்த பகுத்தறிவு திலகம் ஒருத்தர் இருந்தார் ஐயா கருணாநிதி, மஞ்சத்துண்டு மடாதிபதி. அவர் என்ன தெரியுமில்ல, அவர் நம்ம பாட்டனுக்கு ஆயிரமாவது ஆண்டு விழா எடுத்தாரு. விழாவில் அந்த கோயில் மாதிரியே பக்கத்துல செட்டு போட்டு, தெரியுமா இல்லையா, உள்ள போனா பதவி போயிரும், உயிர் போயிரும். இப்ப மட்டும் இருக்காங்களா என்ன? அங்க நேரடியா உள்ள போன ஒரு ஆள் யாரு தெரியுமா? ஐயாம். அந்த அந்த குருக்கள் அந்த குருக்கள் பதறாரு. சீமான் சீமான் என்ன சீமான், நீங்க நல்ல சீமான் வந்தா பதவி போயிருமே, ஏன்டா இருந்தா தானே போறதுக்கு. அங்க போன ஐயோ எல்லாரும் நேர்வாசல்ல வந்து வந்து கும்பிட்டு போனா செத்து போயிடுவான் பயப்பட. ஐயா இங்க வாங்க, அது என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் பாட்டனுக்கும் பேரனுக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. நீங்க நீங்க தள்ளுங்க, நீங்க தள்ளிக்கிறீங்கன்ட்டு நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமாமாய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அனைவன் இறைவன் அடி வாழ்க வாழ்க. யாரை பேசுபவர்கள் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். பிரபாகரன் பிள்ளைகள் தான் நடத்தி காட்டுவார்கள், நிகழ்த்தி காட்டுவார்கள், சாதிப்பார்கள்.
ஆ சரி, ஆ சரி, இது காமராஜர் சொன்னதுதான். ஐயா அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது வந்துகிட்டு இருக்கும்போது மின் கம்பத்துல ஒருத்தன் ஏறி நின்று காமராஜர் வாழ்கன்னு இருக்கான். இவரு இறங்கி வான்னு, நான் வாழ்வேன் நீ போய் சந்திரா வந்து இறங்கு அப்படின்னா. அது மாதிரி அவர் வாழ்கன்னு எங்க அண்ணன் மேல சொன்னாலும் உள்ள இருக்கிற ஐயா ஸ்டாலின் வாழ்த்துறாரு. அதான் அவங்க ஐயா ஒரு தடவை பெருந்தலைவர் வந்து நம்ம தாத்தா காமராஜ் இப்படி மேடையில பேசி இருந்துக்கிறாரு. ஒருத்தன் கூட கூட பேசிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அப்ப இங்க பக்கத்துல இப்படி இருப்பாங்களா பெரியவங்க, அவன் மப்பிள பேசிட்டு இருக்கிறான், கரண்ட்ல ஓடுது அவன் வண்டி. இவர் பெரியவர் ஐயா மாறுன்னு அவனா பேசுறேன் பாவம், உள்ள இருக்க கருணாநிதி பேசுறான்னு. அதான் அவன் அப்பதான் அவரு டாஸ்மாக திறந்து வச்ச காலம். அப்புறம் அவரா வாழ்த்திட்டு போறாரு, உள்ள இருக்கிற ஆஃப் கரண்ட் பேசிட்டு போகுது வீடு. அந்த வழியில எங்க அண்ணனையாவது வாழ சொல்றானே.
தெரியும், நம்ம ஒரு போக்குல ஓடிக்கொண்டிருப்போம். திடீர்னு ஒருவருக்கு சிறை வரும். என்னன்னா அவர் முகநூல்ல ஒரு பதிவிட்டாருன்னு வரும். அது அவசியமானதா இல்ல, கட்சி பதிவிட சொல்றதா இல்ல, அதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. திருப்பி எல்லாத்துலயும் நானே பேசுவேன், பேசுனதை திருப்பி திருப்பி பேசுறேன். உனக்கு நீ பாடு பேசிட்டுப்ப. எதனால் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், ஆக அந்த வகையிலே இது எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், இந்த இடத்திலே நான் இது குறிப்பிட வேண்டும் என்று பல நாட்களாக எண்ணி, டேய் என்னடா அதை சொல்ற சொல்ற கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் அப்படின்ட்டு போனி தானே. ஹுமாயூன் அவர்களே, அமுதா நம்பி அவர்களே, அவங்க இருக்காங்களே அவர்களை, சுண்ணாம்பு சுவர்களை என்ன தியாக போட்டு இம்சையை கூட்டுறது.